இன்னைக்கு விஜய் அவர்களை பற்றி கலாட்டா மீடியாவில் ஒரு அதிர்ச்சிகரமான வீடியோ ஒன்று பார்த்தேன். அப்பப்பா, வீடியோவை பார்த்த உடனே நானே மிரண்டுட்டேன். ஏன்னா விஜய் ரசிகர்கள் கூட இந்த மாதிரி வீடியோ போட்டிருக்க மாட்டாங்க. கலாட்டா மீடியா அவ்வளோ பெரிய சேனல், அதில் இப்படி ஒரு வீடியோ, செருப்பை கையில் எடுத்த விஜய் அப்படின்னு போட்டு அந்த பரபரப்பான தீம் மியூசிக் ஒன்று போட்டாங்க.
செருப்பை கையில் எடுத்து விஜய் செய்த செயல்.
என்னடா விஜய் வந்து செருப்பை கையில் எடுத்து யாரையாவது அடிச்சிட்டாரா, ஏதோ ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் ஒன்று நடந்திருக்கும் போல் அப்படின்னு பரபரப்பாக பார்த்தா அடுத்ததாக சொல்கிறாங்க, இப்படி நடக்கும்னு நினைக்கவே இல்லையாம்.
விஜய் இப்படி பண்ணுவார்னு நினைக்கவே இல்லையே.
அச்சச்சோ, அப்போ கன்ஃபார்மாக ஏதோ நடந்திருக்கு, என்னதான் நடந்ததுன்னு தெரியலையே அப்படின்னு அந்த வீடியோவை இன்னும் கொஞ்சம் நேரம் பார்த்தா இன்னொரு விஷயம் சொல்கிறானுங்க. அவரோட செருப்பில் கிடந்த பூவை அவரே எடுத்து கொட்டுறாரு, இந்த மனசு யாருக்குங்க வரும் அப்படிங்கிறானுங்க.
தான் செருப்புல விழுந்த பூக்களை தானே எடுத்து தட்டி விடுற இந்த மனசு யாருக்குங்க வரும்?
இதை பார்த்த உடனே நமக்கு பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு. சரி, ஏதாவது comment பண்ணலாம் அப்படின்னு comment செக்ஷன் பக்கம் போனால் ஒரு கமெண்ட்டையும் படிக்க முடியல. அந்த அளவுக்கு எல்லோரும் கழுவி ஊற்றிருக்காங்க. இதில் நம்ம எங்கே கழுவி ஊற்ற அப்படின்னு அப்படியே வந்துட்டேன். மீடியா சேனல்ஸ் இந்த அளவுக்கு இறங்கிட்டாங்க அப்படின்னு நினைக்கும்போது நமக்கே வருத்தமாக தான் இருக்குது.